இந்திய உள்நாட்டு நீர்வழிகள் ஆணையம். சமீபத்தில் இந்திய உள்நாட்டு நீர்வழிகள் ஆணையம் வாரணாசியில் புதிய பிராந்திய அலுவலகத்தை அமைக்கிறது. இந்திய உள்நாட்டு நீர்வழிகள் ஆணையம் இது சட்டப்பூர்வ அமைப்பாகும். நோக்கம்: துறைமுகங்கள், கப்பல் போக்குவரத்து மற்றும் நீர்வழிகள் அமைச்சகத்திலிருந்து பெறப்பட்ட மானியத்தின் மூலம் தேசிய நீர்வழிகளில் IWT உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் பராமரிப்பதற்கான திட்டங்களை ஆணையம் முதன்மையாக மேற்கொள்கிறது. இது தற்போது குவஹாத்தி, அஸ்ஸாம், பாட்னா, பீகார், கொச்சி, கேரளா, புவனேஸ்வர், ஒடிசா மற்றும் கொல்கத்தா, மேற்கு வங்கம் ஆகிய இடங்களில் ஐந்து பிராந்திய அலுவலகங்களை கொண்டுள்ளது. வாரணாசி அதன் ஆறாவது அலுவலகமாக இருக்கும். தலைமையகம் நொய்டா, உத்தரப்பிரதேசம். IWAIயின் வாரணாசி பிராந்திய அலுவலகம் கங்கை நதியில் மட்டுமின்றி அதன் பல்வேறு கிளைநதிகள் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் இதர தேசிய நீர்வழி பாதைகளில் வளர்ச்சிப் பணிகளை கவனிக்கும். இதில் பெட்வா, சம்பல், கோமதி, டன்ஸ், வருணா போன்ற ஆறுகளும் கந்தக், காக்ரா, கரம்னாச்சா மற்றும் யமுனா நதிகளின் சில பகுதிகளும் அடங்கும்.